வணக்கம். இன்றைய Kovai முக்கிய நிகழ்வுகள். Kovai மாவட்டத்தில் நேற்று ஒரே நாளில் 3,537 பேருக்கு கொரோனா தொற்று உறுதி. Kovai மாநகராட்சி பகுதி முழுவதும் மளிகை பொருட்கள் விநியோகம் ஏற்பாடு. Kovai மாவட்டம் புறக்கணிக்கப்படவில்லை என முதலமைச்சர் பேட்டி. தமிழகத்தில் கொரோனா பரவல் அதிகரித்து வரும் நிலையில் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பல்வேறு மாவட்டங்களில் ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். அதன் ஒரு பகுதியாக Kovai மாவட்டத்திற்கு இரண்டாவது முறையாக ஆய்வு மேற்கொண்ட அவர் Kovai மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் 5 மாவட்ட அரசு அதிகாரிகளுடன் ஆய்வுக் கூட்டம் நடத்தினார். முதல்வர் மு.க. ஸ்டாலின் முன்னிலையில் நடைபெற்ற இந்த ஆய்வுக் கூட்டத்தில் Kovai, திருப்பூர், நீலகிரி, ஈரோடு, சேலம் ஆகிய மாவட்டங்களின் மாவட்ட ஆட்சியர்கள், வனத்துறை அமைச்சர் ராமச்சந்திரன், உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி, மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன், கண்காணிப்பு அலுவலர்கள் ஆகியோர் உட்பட 5 மாவட்ட அரசு மருத்துவர்கள், அரசு உயர் அலுவலர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய முதலமைச்சர் கிராமப்புற கண்காணிப்பு குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்தார். கொரோனா நோயாளிகள் சிகிச்சை பெற பல்வேறு வசதிகள் செய்யப்பட்டுள்ளது என்று கூறிய அவர் கொடிசியா, வேளாண் பல்கலைக்கழகம், பாரதியார் பல்கலைக்கழகம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் சிகிச்சை மையங்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளது என்றும் ஸ்ரீனிவாச கல்யாண மண்டபம் கொடிசியாவில் சித்த மருத்துவ சிகிச்சை மையம் அமைக்கப்பட்டுள்ளது என்றும் தெரிவித்தார். கடந்த 10ஆம் தேதி முதல் அதிக அளவில் தடுப்பூசிகள் போடப்பட்டு வருகிறது. Kovai மாவட்டத்தில் இதுவரை 5,85,713 பேருக்கு தடுப்பூசி போடப்பட்டுள்ளது. புதிய அரசு அமைந்த பிறகு 1,51,067 பேருக்கு தடுப்பூசிகள் போடப்பட்டுள்ளது என்று கூறினார். Kovai உட்பட அனைத்து இடங்களிலும் படுக்கைகள் பற்றாக்குறை இல்லாத நிலையானது உருவாக்கப்பட்டுள்ளது. Kovai புறக்கணிக்கப்பட்டு விட்டதாக சிலர் கூறுகின்றனர். அவர்களுக்கு அரசியல் ரீதியாக பதிலளிக்க விரும்பவில்லை. அவர்கள் இந்த அரசு ஏற்படுத்திய சிகிச்சை மையங்கள் போன்ற பல்வேறு அமைப்புகளை பார்வையிட வேண்டும் என்று தெரிவித்தார். சென்னைக்கு அடுத்தபடியாக Kovai யில் தான் அதிக தடுப்பூசிகள் போடப்பட்டுள்ளது என்று கூறிய அவர், அனைத்து ஊரும் எங்கள் ஊர்தான், அதில் எந்த பாரபட்சமும் கிடையாது. தமிழகத்தை பாதுகாப்பதுதான் எங்கள் முதல் வேலை என்று தெரிவித்தார். தற்பொழுது அமல்படுத்தப்பட்டுள்ள இந்த முழு ஊரடங்கு அனைத்து கட்சி கூட்டம் போடப்பட்டுதான் அமல்படுத்தப்பட்டுள்ளது என்று தெரிவித்தார். மேலும் மேகதாது அணையை கட்ட எக்காரணம் கொண்டும் அனுமதிக்க மாட்டோம் என்றும் தெரிவித்தார்.
அதற்கு பிறகு ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் சிறப்பு அதிகாரிகள் நியமிக்கப்பட்டு அவங்களும் களத்தில் இறங்கி களப்பணிகளை ஆற்றி கொண்டிருக்கிறாங்க. மாநிலம் முழுமைக்கும் தலைமை கட்டளை மையம் என்று சொல்லக்கூடிய வார் ரூம் இருக்கிற மாதிரி, சென்னையில் இருக்கிற மாதிரி மாவட்டங்களில் கட்டளை மையங்கள் அமைக்கப்பட்டிருக்கு. Kovai மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கட்டளை மையம் அமைஞ்சிருக்கு. பல்வேறு சிறப்பு குழுக்கள் அமைக்கப்பட்டிருக்கு. இவை மண்டல வாரியாக அமைக்கப்பட்டிருக்கு. நோய் தொற்றால் பாதிக்கப்பட்டவர்கள் தொடர்பு கொள்வதற்காக Kovai மாவட்டத்தில் 4 ஒருங்கிணைப்பு மையங்கள் உருவாக்கப்பட்டிருக்கு. கிராமப்புற அளவில் கொரோனா பரவிடாமல் தடுப்பதற்கு கிராமப்புற கண்காணிப்பு குழு அமைக்கப்பட்டிருக்கு. பரவலை கட்டுப்படுத்துவதற்கும் பொதுமக்கள் நடமாட்டத்தை கண்காணிக்கவும் பறக்கும் படைகளும் அமைக்கப்பட்டிருக்கு. கொரோனா தொற்றால் பாதிக்கப்பட்டவர்கள் சிகிச்சை பெறுவதற்கு அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளில் படுக்கை வசதிகள் ஏராளமாக அமைச்சுக்கிட்டு இருக்கிறோம். படுக்கைகள், ஆக்சிஜன் படுக்கைகள், தீவிர சிகிச்சை படுக்கைகள் இப்படி ஏராளமாக அமைஞ்சிருக்கு. கொரோனா வைரஸ் தொற்று சிகிச்சை மையங்கள் தற்காலிகமாக பல்வேறு இடங்களில் உருவாக்கப்பட்டிருக்கு. பாரதியார் பல்கலைக்கழகம், கொடிசியா, Tamilnadu வேளாண் பல்கலைக்கழகம், BA கல்லூரி, சீனிவாச கல்யாண மண்டபம், வித்யா விகாஸ் பள்ளி, GCD கல்லூரி, KCD கல்லூரி, இதுலெல்லாம் பார்த்தீங்கன்னா 800 படுக்கைகளை உருவாக்கி இருக்கிறோம். இவற்றில் காலியும் இருக்கு, காலி படுக்கைகளும் இப்போ இருக்கு. சீனிவாச கல்யாண மண்டபம், கொடிசியா அரங்கம் ஆகிய ரெண்டிலும் சிறப்பு சித்த மருந்து சிகிச்சை மையம் உருவாக்கப்பட்டிருக்கு. புகழூர் நெகமம் ஆரம்ப சுகாதார மையத்தில் தாய்மையடைந்த பெண்களுக்கான சிறப்பு மையம் உருவாக்கப்பட்டிருக்கு. கோவையை பொறுத்த வரைக்கும் 4009 ஆக்சிஜன் படுக்கைகள் இருக்கு. கடந்த 10ஆம் தேதி முதல் Kovai மாவட்டத்தில் அதிக அளவிலான கொரோனா மருத்துவ பரிசோதனைகளை செஞ்சுக்கிட்டு வரோம். இதுவரை Kovai மாவட்டத்தில் 5,85,713 பேருக்கு தடுப்பூசி போடப்பட்டிருக்கு. நாங்கள் ஆட்சி பொறுப்பேற்று கடந்த 3 வாரங்கள் மட்டும் 1,51,061 பேருக்கு தடுப்பூசிகள் போடப்பட்டிருக்கு. Kovai மட்டுமல்ல, எந்த மாவட்டத்தை எடுத்து பார்த்தாலும் படுக்கை வசதி இல்லை, ஆக்சிஜன் தட்டுப்பாடு என்கிற நிலைமை இப்போ இல்லை. இப்படி அனைத்து வகையிலும் தயார் நிலையில இன்னைக்கு தமிழக அரசு இருந்துகிட்டு இருக்கு. கொரோனா தடுப்பு பணிகளில் Kovai புறக்கணிக்கப்பட்டதாக சில புகாரை தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. நானும் கேள்விப்பட்டேன்.
அப்படி சொல்றவங்களுக்கு நான் ஏதோ அரசியல் ரீதியா பதில் சொல்ல விரும்பல. அவங்க அரசியல் நோக்கத்தோட அந்த கருத்துக்களை சொல்லலாம். ஆனா நான் தெளிவா விளக்கமா விரிவா சொல்ல விரும்புறது, நாங்கள் உருவாக்கி வச்சிருக்கக்கூடிய இந்த உட்கட்டமைப்பு வசதிகள் வந்து அவங்க வந்து நேராக பார்வையிடணும். பார்வையிட்டா அந்த விமர்சனத்தை வைக்க மாட்டாங்கன்னு நான் நம்புறேன். அதே போல சென்னைக்கு அடுத்தபடியா கோவையிலே தான் அதிக அளவில் தடுப்பூசியும் போடப்பட்டிருக்கு. Kovai மட்டுமல்ல, எல்லா ஊரும் எங்க ஊர் தான். எந்த பாரபட்சம் நாங்க பாக்குறது கிடையாது.
Kovai வந்த முதல்வருக்கு வர்த்தகணி துணை அமைப்பாளர் காலனி வினோத் ஆனந்த் மற்றும் தொண்டரணி துணை அமைப்பாளர் தளபதி மோசஸ் ஆகியோர் புத்தகங்களை வழங்கி வாழ்த்து பெற்றனர். முதல்வர் மு.க. ஸ்டாலின், நான் எங்கு சென்றாலும் எனக்கு பேனர்கள் வைக்க வேண்டாம், பூச்செண்டுகள் அளிக்க வேண்டாம், சால்வை அணிவிக்க வேண்டாம், இதற்கு பதிலாக புத்தகங்களை தாருங்கள் என்று ஏற்கனவே கூறியிருந்தார். அதைத் தொடர்ந்து அவர் எங்கு ஆய்வுக்கு சென்றாலும் அவருக்கு பொதுமக்கள் மற்றும் அரசியல் கட்சியினர் புத்தகங்களை வழங்கி வருகின்றனர். இந்நிலையில் நேற்று Kovai மாவட்டத்திற்கு இரண்டாவது முறையாக தடுப்பு பணிகளை ஆய்வு மேற்கொள்ள வந்த முதலமைச்சர் ESI மருத்துவமனையில் ஆய்வு செய்துவிட்டு அரசினர் விருந்தினர் மாளிகைக்கு சென்றார். அதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெறும் ஆய்வுக் கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக விருந்தினர் மாளிகையில் இருந்து வெளியில் வந்த அவருக்கு வர்த்தக அணி துணை அமைப்பாளர் காலனி வினோத் ஆனந்த் மற்றும் தொண்டரணி துணை அமைப்பாளர் தளபதி மோசஸ் ஆகியோர் புத்தகங்களை வழங்கி வாழ்த்து பெற்றனர். அதனை காரில் இருந்தபடியே இன்முகத்தோடு பெற்றுக்கொண்ட முதல்வர் ஸ்டாலின் அங்கிருந்து புறப்பட்டு சென்றார். பாரதி சமூக அறக்கட்டளையின் சார்பாக இலவச உணவு வழங்கும் நிகழ்வு தினந்தோறும் நடைபெற்று வருகிறது. பாப்பநாயக்கன் பாளையம் பாரதியார் ரோட்டில் உள்ள பாரதி சமூக அறக்கட்டளை அலுவலகத்தின் முன்பாக அறக்கட்டளை சார்பாக இலவச உணவு பசிக்கிறதா எடுத்துக்கொள்ளுங்கள் என்று அறிவிப்போடு தினமும் இலவச உணவு வைக்கப்படுகிறது. அப்பகுதியில் உள்ள ஆதரவற்ற பொதுமக்கள் வருபவர்கள் அனைவரும் இலவச உணவை தாங்களாவே எடுத்துக்கொண்டு அறக்கட்டளை நண்பர்களை மனதார வாழ்த்தி வருகின்றனர். மேலும் இவர்கள் பாரதி சமூக அறக்கட்டளையின் சார்பாக இலவச உணவு வழங்கும் நிகழ்ச்சி தினந்தோறும் நடைபெற்று வருகிறது. Kovai பாப்பநாயக்கன் பாளையம், புதியவர் நகர், RS புரம் மற்றும் காந்திபுரம், சித்தாபுதூர், கணபதி, பாரதி நகர், ரூட்ஸ் கம்பெனி அருகில், காந்தி மாநகர், பீளமேடு, ராமநாதபுரம், ஒலம்பஸ், சுங்கம், புளியகுளம், லக்ஷ்மி மில்ஸ், வஉசி பூங்கா ஆகிய பகுதிகளில் உள்ள சாலையோர ஆதரவற்ற பொதுமக்களுக்கும் கொரோனாவால் பாதிக்கப்பட்டு வீட்டில் தனிமையில் உள்ளவர்கள் என சுமார் 200 பேருக்கு இலவச உணவு வழங்கினார்கள். இந்நிகழ்ச்சியில் பாரதி சமூக அறக்கட்டளை மகளிர் தலைவி திருமதி சரோஜினி அம்மாள் மற்றும் பாரதி சமூக அறக்கட்டளை ஒருங்கிணைப்பாளர் திரு ஆர் சுபாஷ் மற்றும் அறக்கட்டளை செயலாளர் திரு சரத்குமார் மற்றும் துணை செயலாளர் திரு தங்கராஜ் மற்றும் அறக்கட்டளை பொருளாளர் திரு விக்னேஷ் மற்றும் உறுப்பினர்கள் திரு பிரதீப், திரு குமார் மற்றும் திரு சீனிவாசன் ஆகியோர் கலந்து கொண்டு உணவுகளை வழங்கினர். கோவையில் பாஜகவின் 8வது ஆண்டு விழா தொடக்கத்தை முன்னிட்டு மாநில கலை கலாச்சார பிரிவின் சார்பில் ஏழை எளிய மக்களுக்கு அரிசி வழங்கப்பட்டது. பாரதிய ஜனதா கட்சியின் 8வது ஆண்டு துவக்க நாளை தேசிய சேவை தினமாக இன்று பாஜகவினர் கொண்டாடப்பட்டு வருகின்றனர்.
அந்த வகையில் இன்று மாநில கலை கலாச்சார பிரிவின் சார்பில் கொரோனா விழிப்புணர்வு மற்றும் மக்களுக்கு சேவையாற்றிடும் பணிகள் தமிழகம் முழுவதும் நடைபெற்று வருகிறது. இதனைத் தொடர்ந்து Kovai மாவட்டம் செலக்கரிசல் கிராமத்தில் உள்ள ஏழை எளிய மக்களுக்கு நோய் தொற்று குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டதுடன் பாஜக கலை கலாச்சார பிரிவின் மாநில செயலாளர் ஆர்கெஸ்ட்ரா சண்முகம் அவர்களின் தலைமையில் சமூக இடைவெளியுடன் 50க்கும் மேற்பட்டவர்களுக்கு அரிசி வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் பசியார சோறு ராஜா சேது முரளி கலந்து கொண்டார். Kovai மாவட்டத்தில் நேற்று ஒரே நாளில் 3,537 பேருக்கு கொரோனா தொற்று உறுதி. Kovai மாவட்டத்தில் கொரோனா தொற்று பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை தினமும் தொடர்ந்து வருகிறது. இதனை கட்டுப்படுத்த மாநில அரசு மற்றும் மாவட்ட நிர்வாகம் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருகிறது. இருப்பினும் Kovai மாவட்டத்தில் கொரோனா தொற்று காரணமாக பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் Kovai மாவட்டத்தில் நேற்று ஒரே நாளில் மேலும் 3,537 பேருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் Kovai யில் மொத்த பாதிப்பு அடைந்தோர் எண்ணிக்கை 1,67,003 அதிகரித்துள்ளது. அதேபோல Kovai மாவட்டத்தில் கொரோனா தொற்றுக்கு சிகிச்சை பலனின்றி நேற்று மேலும் 47 பேர் உயிரிழந்தனர். இதன் மூலம் இதுவரை உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 1235 அதிகரித்துள்ளது. அதேபோல Kovai மாவட்டத்தில் கொரோனா தொற்று சிகிச்சை பெற்று வந்த 3275 பேர் நேற்று குணமடைந்து வீடு திரும்பியுள்ளனர். இதன் மூலம் Kovai யில் இதுவரை கொரோனா தொற்று சிகிச்சை பெற்று குணமடைந்தவர்களின் எண்ணிக்கை 1,26,721 அதிகரித்துள்ளது. மேலும் 39,047 பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. மேட்டுப்பாளையம் குன்னூர் சாலையில் ஜாலியாக உலா வந்த காட்டு யானை. நாடு முழுவதும் கொரோனா தொற்று வேகமாக பரவி வருவதால் தமிழகத்தில் வரும் 7ஆம் தேதி வரை முழு ஊரடங்கு அமல்படுத்தப்பட்டுள்ளது. இந்த முழு ஊரடங்கினால் சாலையில் ஆட்கள் நடமாட்டம், வாகன போக்குவரத்து இல்லாமல் வெறிச்சோடி காணப்படுகிறது. இந்த நிலையில் Kovai மாவட்டம் மேட்டுப்பாளையத்திலிருந்து குன்னூர் செல்லும் சாலையில் வாகன போக்குவரத்து இல்லாமல் காணப்பட்டதால் யானை ஜாலியாக சாலையில் நடந்து வருகிறது. இதனை அவ்வழியாக வந்த ஒருவர் யானையை படம் பிடித்துள்ளார். இதில் படம் பிடித்தவரை யானை விரட்டும் வீடியோவும் பதிவாகியுள்ளது. தற்போது இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. Kovai மாநகராட்சி பகுதியில் 53க்கும் மேற்பட்ட மளிகை கடைகள் மூலம் மளிகை பொருட்கள் விநியோகம் மேற்கொள்ள மாநகராட்சி நிர்வாகம் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. Kovai மாநகராட்சி பகுதியில் 53க்கும் மேற்பட்ட மளிகை கடைகள் மூலம் மளிகை பொருட்கள் விநியோகம் மேற்கொள்ள மாநகராட்சி நிர்வாகம் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தமிழகத்தில் முழு ஊரடங்கு மேலும் நீட்டிக்கப்பட்டுள்ளது. இதனால் அடுத்த மாதம் 7ஆம் தேதி காலை 6 மணி வரை முழு ஊரடங்கு அமலில் இருக்கும். இதனிடையே பொதுமக்களுக்கு மளிகை பொருட்கள் கிடைக்க Kovai மாநகராட்சி சார்பாக நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து மாநகராட்சி அதிகாரி ஒருவர், Kovai மாநகராட்சியில் 100க்கும் மேற்பட்ட டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் உள்ளன. இவர்கள் மாநகராட்சியிடம் உரிய அனுமதி பெற்று கடை நடத்தி வருகிறார்கள்.
இந்த கடைகளில் தற்போது 53 கடைகள் மூலம் மளிகை பொருட்களை வீடுகளுக்கே கொண்டு சென்று கொடுப்பதற்கு மாநகராட்சி ஏற்பாடு செய்துள்ளது. இதற்காக அந்த கடைக்காரர்களுக்கு அனுமதி சீட்டும் கொடுக்கப்பட்டுள்ளது. அவர்கள் இன்று முதல் தங்கள் கடை ஊழியர்களை கொண்டு இருசக்கர வாகனங்களில் சென்று மளிகை பொருட்களை விற்பனை செய்ய உள்ளனர். இது தவிர மாநகராட்சி அனுமதி பெற்ற சிறிய மளிகை கடைகளால் வாகனங்கள் அல்லது தள்ளுவண்டிகள் மூலம் பொதுமக்களின் குடியிருப்பு பகுதிக்கு சென்று பொருட்களை விற்பனை செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் ஆன்லைன் மூலம் மளிகை பொருட்களை விற்பனை செய்யலாம். தற்போது மாநகராட்சியில் 640 நடமாடும் வாகனம் மூலம் காய்கறி விற்பனை நடைபெறுகிறது. தேவைப்படும் பட்சத்தில் இந்த வாகனங்களிலும் மளிகை பொருட்களை விற்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்று கூறினார். Kovai மாவட்டத்தில் இதுவரை 1026 பகுதிகள் தனிமைப்படுத்தப்பட்டுள்ளது என மாவட்ட நிர்வாக அதிகாரி தெரிவித்துள்ளார். Kovai மாவட்டத்தில் தனிமைப்படுத்தப்பட்ட பகுதிகளில் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது கொரோனா. இதுவரை 1026 பகுதிகள் தனிமைப்படுத்தப்பட்டுள்ளது என மாவட்ட நிர்வாக அதிகாரி ஒரு தகவல் தெரிவித்துள்ளார். Kovai மாவட்டத்தில் கொரோனா வைரஸ் பரவல் அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. தற்போது தினசரி பாதிப்பு எண்ணிக்கை 3000க்கும் மேல் அதிகரித்துள்ளது. கொரோனா வைரஸ் பரவலை தடுக்க மாநகராட்சி சார்பாக பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் மாநகராட்சியில் மீண்டும் மருத்துவ முகாம், பரிசோதனைகள் அதிகரிப்பு, வீடுகள் தனிமைப்படுத்தல் உட்பட பல்வேறு நடவடிக்கைகளை மாநகராட்சி அதிகாரிகளுடன் சுகாதாரத்துறையினரும் மேற்கொண்டு உள்ளனர். மாவட்ட நிர்வாகம் சார்பாக கொரோனா வைரஸ் பரவலை கட்டுப்படுத்த ஊரக பகுதிகளில் தீவிர நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இது குறித்து மாவட்ட நிர்வாக அதிகாரி ஒருவர் கூறுகையில், Kovai மாவட்டத்தில் கொரோனா பெருந்தொற்று கண்டறியப்படும் வீடுகள் தனிமைப்படுத்தப்பட்டு வருகின்றன. மேலும் தெருக்களில் 3 வீடுகளுக்கு மேல் இருந்தால் அந்த வீதி தனிமைப்படுத்தப்பட்டு வருகிறது. Kovai மாவட்டத்தில் 1026 பகுதிகள் தனிமைப்படுத்தப்பட்டுள்ளன. இதில் மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் 710 பகுதிகள் தனிமைப்படுத்தப்பட்டுள்ளன. அதன் பிறகு பொள்ளாச்சியில் 63 பகுதிகளும் மதுக்கரையில் 72 பகுதிகளும் தனிமைப்படுத்தப்பட்டுள்ளன. மாவட்டத்திலேயே குறைவாக கிணத்துக்கடவில் ஒரு பகுதி தனிமைப்படுத்தப்பட்டுள்ளது. தொடர்ந்து நோய் தொற்று பரவல் அதிகரித்து வரும் நிலையில் பொதுமக்கள் பாதுகாப்புடனும் எச்சரிக்கையுடனும் இருக்க வேண்டும் என்றார். கொளுத்தும் வெயிலை தணிக்கும் வகையில் Kovai மாவட்டத்தில் கோடை மழை 104 மில்லி மீட்டர் பெய்ததாக காலநிலை ஆராய்ச்சி மையம் தகவல் தெரிவித்தனர். Kovai மாவட்டத்தில் கோடை மழை 104 மில்லி மீட்டர் பெய்துள்ளது. இது கடந்த ஆண்டை விட குறைவு என்று Kovai வேளாண் பல்கலைக்கழகத்தின் ஆராய்ச்சி மைய தலைவர் ராமநாதன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து Kovai வேளாண் பல்கலைக்கழகத்தின் காலநிலை ஆராய்ச்சி மைய தலைவர் ராமநாதன், மார்ச், ஏப்ரல், மே ஆகிய மாதங்களில் பெய்யும் மழை கோடை மழையாக கணக்கிடப்படுகிறது. நடப்பாண்டில் மார்ச் மாதத்தில் கோவையில் மழை எதுவும் பெய்யவில்லை. ஆனால் ஏப்ரல் மாதத்தில் 34 மில்லி மீட்டர் அளவிற்கு மழை பெய்து உள்ளது.
இதேபோல் நடப்பு மே மாதத்தில் இதுவரை 70 மில்லிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. கோவையில் கோடை மழை மொத்தம் 104 மில்லிமீட்டர் பெய்துள்ளது. இந்த மழையானது 9 நாட்களில் பெய்துள்ளது. கடந்த ஆண்டு கோவையில் கோடை மழை 170 மில்லிமீட்டர் பெய்துள்ளது. எனவே கடந்த ஆண்டை விட நடப்பாண்டில் 64 மில்லிமீட்டர் குறைவாக கோடை மழை பெய்துள்ளது. தென்மேற்கு பருவமழை கேரளாவில் விரைவில் தொடங்க உள்ளதாக இந்திய வானவியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கோவையில் நடப்பாண்டில் தென்மேற்கு பருவமழையானது 200 மில்லிமீட்டர் அளவிற்கு பெய்ய வாய்ப்புள்ளது. நீலகிரியில் 860 மில்லிமீட்டர் அளவுக்கு இந்த பருவமழை பெய்யும் என்று கூறினார். Kovai சாய்பாபா காலனி பகுதியில் தூய்மை பணியாளர்கள் மற்றும் ஆதரவற்றோர்களுக்கு தினமும் உணவு வழங்கி வரும் திமுக வர்த்தக அணி அமைப்பாளர்கள். Kovai சாய்பாபா காலனி பகுதியில் தூய்மை பணியாளர்கள் மற்றும் ஆதரவற்றோர்களுக்கு தினமும் உணவு வழங்கி வரும் திமுக வர்த்தக அணி துணை அமைப்பாளர் காலனி வினோத் ஆனந்த் மற்றும் தொண்டரணி துணை அமைப்பாளர் தளபதி மோசஸ் ஆகியோரை பலரும் பாராட்டி வருகின்றனர். முழு ஊரடங்கால் தமிழகத்தில் ஆதரவற்றோர் மற்றும் ஏழை தொழிலாளர்கள் ஒருவர் கூட உணவு கிடைக்காமல் இருக்கக்கூடாது என்பதில் கூடுதல் கவனம் செலுத்தியுள்ள தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் உணவின்றி தவிப்பவர்களுக்கு தினமும் உணவு வழங்க திமுக தொண்டர்கள் முன்வர வேண்டும் என ஆணையிட்டுள்ளார். இந்நிலையில் இதனை பின்பற்றும் வகையில் வர்த்தக அணி துணை அமைப்பாளர் காலனி வினோத் ஆனந்த் மற்றும் தொண்டரணி துணை அமைப்பாளர் தளபதி மோசஸ் ஆகியோர் சாய்பாபா காலனி மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதியில் பணியாற்றும் தூய்மை பணியாளர்கள் மற்றும் சாலையோரம் வசிக்கும் ஆதரவற்றோர்களுக்கு தினமும் உணவு வழங்கி வருகின்றனர். இந்நிலையில் இன்று இதில் சிறப்பு விருந்தினராக அகில இந்திய தெலுங்கு தேவாங்க சமூக நல சங்கம் மத்திய சங்க மாநில தலைவர் ஆனந்தராஜ் கலந்து கொண்டு உணவு பொட்டலங்களை வழங்கினார். ராமலிங்கம் காலனி பகுதியில் உள்ள மாநகராட்சி திருமண மண்டபத்தில் தினமும் உடலுக்கு ஆரோக்கியமான எலுமிச்சை, புதினா, மல்லி மற்றும் சாம்பார் சாதம் என பல்வேறு வகையான உணவுகளை தயாரித்து தினமும் வழங்கி வரும் திமுக நிர்வாகிகளை பலரும் பாராட்டி வருகின்றனர். இந்நிகழ்ச்சியில் எருமைசாணி யூடியூப் சேனல் விஜய் கலந்து கொண்டு காலனி வினோத் ஆனந்த் மற்றும் தளபதி மோசஸிற்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார்.
எல்லாத்துக்கும் வணக்கம். என்னென்னா வந்து நம்ம தளபதி சொன்ன மாதிரி நம்ம காலனி வினோத் அப்புறம் மோசஸ் அண்ணா இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு 1500 பேருக்கு வந்து டெய்லி ஃபுட்டு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அது நல்ல விஷயம். அதே மாதிரி ஏன்னா இந்த டைமில் வந்து நம்ம வீட்டில் இருக்கலாம் சேஃபாக, ஆனால் வந்து மித்த வெளியில் இருக்கவங்களுக்கு வந்து ஃபுட் இல்லாமல் கொஞ்சம் தவிக்கிறாங்க. அதுக்கு வந்து ஒரு பெரிய இனிஷியேட்டிவாக எடுத்து இது பண்ணுறது வந்து ரொம்ப நல்ல விஷயம். அதே மாதிரி ஒரு ஒரு நாளைக்கு ஜாஸ்தியாகிட்டே போகுது கொரோனா. அந்த டைமில் வந்து இவங்க ஃபுட் இல்லாமல் ரொம்ப தவிக்கிறத வந்து நம்மளே பார்த்துட்ருக்கோம், வீடியோலையும் டிவிலையும் பார்த்துட்ருக்கோம். ஸோ அதை முன்னேற்றமாக வச்சு கண்டிப்பாக இது பண்ணுறது வந்து ஒரு நல்ல விஷயம். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு யாருனால வந்து இப்போ வீட்டில் உட்காந்துருக்கீங்க, அவங்க வந்து பார்த்து இதை பார்த்துட்டு இருந்தாலும் அவங்க வந்து முடிஞ்ச அளவுக்கு உங்களால் ஃபுட்டு எதாவது டொனேட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து இந்த கொரோனாவை வந்து நம்ம மீண்டு வருவோம்.
முழு ஊரடங்கால் உணவின்றி தவித்து வருபவர்களுக்கு தினமும் முட்டையுடன் பிரியாணி வழங்கி வரும் கோவையைச் சேர்ந்த பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் தலைவர் முகமது ரஃபீக். கொரோனா முதல் அலையை காட்டிலும் அதிக வீரியத்துடன் பரவி வரும் இரண்டாம் அலையால் பொதுமக்கள் கடுமையாக பாதித்துள்ளனர். தொற்று பரவலை கட்டுப்படுத்த முழு ஊரடங்கு அமல்படுத்தப்பட்டுள்ள நிலையில் பசியால் வாடும் ஏழை எளிய மக்களுக்கு தன்னார்வலர்கள் பலர் உணவு வழங்கி வருகின்றனர். இதில் ஒரு படி மேலாக கோவையைச் சேர்ந்த பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் தலைவர் முகமது ரஃபீக் அனைவரின் கவனத்தையும் ஈர்த்து வருகிறார். கொரோனா நோய் தொற்று வராமல் பாதுகாக்க உடலில் எதிர்ப்பு சக்தி அவசியம் என்று கூறும் இவர், அதன்படி தினமும் சுமார் 5000 பேர்களுக்கு முட்டைகளுடன் கூடிய சிக்கன் பிரியாணியை வழங்கி வருகிறார். 1000 பேர்கள் கூடும் திருமண விழாக்கள் போன்ற பெரிய நிகழ்ச்சிகளுக்கே பிரியாணி செய்வதில் பெரும் சிரமங்கள் உள்ள நிலையில் குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களுடன் இணைந்து 5000 பேர்களுக்கு அதுவும் தினமும் முட்டையுடன் பிரியாணி வழங்கும் இவரது அசாதாரண சேவை அனைவரையும் வியக்க வைத்துள்ளது. தனது குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களுடன் இணைந்து தினமும் பிரியாணி செய்ய தேவையான பணிகளை காலை முதலே துவங்கி விடுகிறார். இது குறித்து முகமது ரஃபிக் கூறுகையில், பசிக்கு உணவு வழங்குவதுடன் சாலையோரம் வசிப்பவர்கள் மற்றும் ஆதரவற்றவர்களுக்கும் சத்தான முட்டை மற்றும் அசைவ உணவுகளை உண்டு ஆரோக்கியம் காணவே தாம் இதை செய்வதாக அவர் தெரிவித்துள்ளார். ஊரடங்கு தளர்த்தப்பட்டு மீண்டும் மக்கள் சகஜ வாழ்க்கைக்கு திரும்பும் வரை தமது இலவச பிரியாணி வழங்கும் சேவையை தொடர உள்ளதாக கூறிய இவர் அனைவரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளார்.
பல்சமய நல்லூர் இயக்கத்தின் சார்பாக கொரோனா காலகட்டத்தில் சென்ற வருடம் வந்து வடநாட்டு தொழிலாளர்களுக்கு 1 லட்சம் மக்களுக்கு வந்து உணவளித்தோம். இந்த வருஷம் வந்து மக்கள் வந்து உணவில்லாமல் சாலை ஓரத்தில் தவிக்கிறாங்க. போன வருஷம் வந்து என்னென்னா காவல்துறை எங்களோட இணைந்து வடமாநில தொழிலாளர்களுக்கு வந்து உணவு கொடுங்கன்னு சொன்னாங்க. 1 லட்சம் மக்களுக்கு கொடுத்தோம். இந்த வருடம் என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, இந்த ரம்ஜான் முடிஞ்சு 14ஆம் தேதி ரம்ஜானு, 15ஆம் தேதி எங்களுக்கு வந்து சாலையோரம் இருக்கிற மக்கள் எல்லாம் அப்போவே கொஞ்சம் லாக்டவுன் போட்டிருந்தாங்க. அப்போ என்ன சொன்னாங்கன்னா, மக்கள் எல்லாம் எங்களுக்கு உணவு வேணுங்க, நாங்கள் வந்து வெளியூர்லேருந்து வந்திருக்கோம், இந்த மாதிரி இந்த தருமபுரி, சேலத்துலேருந்து, திருச்சி, திருப்பூர்லேருந்தெல்லாம் வந்து நாங்கள் வந்து இந்த டீ கடை வேலை, பேக்கரி வேலைக்கு, கட்டட வேலைக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போது நாங்கள் என்ன ஒரு முடிவு எடுத்தோம், எங்கள் இயக்க நண்பர்களுடன் சேர்ந்து குடும்பத்தார்களுடன் சேர்ந்து நான் ஒரு 1000 பேர்த்துக்கு உணவளிக்கலான்னு திட்டம் போட்டோம். அப்புறம் எங்களுடைய உணவு வந்து ஏன்னா சத்தான உணவு கொடுக்கணும் அப்படின்னு திட்டம் போட்டோம். ஏன்னா இன்றைக்கி கொரோனா தொற்று அதிகமாக பரவிட்டுருக்கு, அதை வந்து கட்டுப்படுத்தோன்னா சத்தான உணவு கொடுக்கணும்னு சொல்லி போட்டு நாங்கள் என்ன பண்ணோம், முட்டை சிக்கன் பிரியாணியை நாங்கள் பண்ணோம். இன்றைக்கி வந்து 5000 பேர் வரைக்கும் இப்போ இன்றைக்கி கொடுத்துட்ருக்கோம். இதே மாதிரி எங்கள் இயக்கத்தின் சார்பாக ஏழை எளியோர்கள் மக்கள் பயன்பெறும் வகையில் ஆக்சிஜன் ஒரு ஆம்புலன்ஸ் நாங்கள் வந்து ஒன்று வந்து வெளியிடுறோம். அதே மாதிரி இறந்தா ஒரு அவங்கள கூட்டிகிட்டு போகிறதுக்கு, தூக்கிட்டு போகிறதுக்கு அமரர் ஊர்தி அதை ஒன்று ரெடி பண்ணியிருக்கோம் எங்கள் இயக்கத்தின் சார்பாக. பல்வேறு நண்பர்கள் எல்லாம் எங்களுக்கு வந்து நாங்கள் உங்களுக்கு ஏதோ ஒன்று செய்கிறோம், உதவி செய்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்களுடைய இயக்கமும் சரி, நாங்கள் எங்கள் குடும்பத்தாரும் சரி, யார் இடத்துலையும் வாங்கக்கூடாது, சொந்த முயற்சியிலே செய்யணுங்கிறதுக்காக இதை செஞ்சிட்ருக்கோம். இந்த கொரோனா காலம் முடியும் வரைக்கும் இதை வந்து மக்களுக்கு செய்வோம். மக்களும் அரசுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். ஏன் அப்படின்னா இன்றைக்கி வந்து கொரோனா தொற்று அதிகமாக பரவிட்டுருக்கு.
இதுக்கு மாஸ்க் அணிஞ்சுக்கணும், அதே மாதிரி சானிடைஸ் யூஸ் பண்ணிக்கணும். தேவைங்கும் போது தான் மக்கள் வந்து வெளியில் வரணும். அப்போ இருந்தால் மட்டும்தான் அரசு வந்து கட்டுப்படுத்த முடியும். இதிலிருந்து நாம் விடுபடுறதுக்கு வேண்டி நாங்கள் எல்லோரும் அனைவரும் பிரார்த்தனை செய்வோம் என்பதை இந்த நேரத்தில் பல்சமய நல்லூர் இயக்கத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
நோய் தொற்றை கட்டுப்படுத்தும் விதமாக Kovai மாநகராட்சியினர் வீடு வீடாக சென்று சளி காய்ச்சல் பரிசோதனை. கோவையில் நாளுக்கு நாள் கொரோனா நோய் தொற்று அதிகரித்து வரும் நிலையில் இதனை கட்டுப்படுத்த மாவட்ட நிர்வாகம் மற்றும் தமிழக அரசு தீவிர முயற்சிகளை எடுத்து வருகிறது. அந்த வகையில் Kovai மாநகராட்சி சார்பில் வீடு வீடாக சென்று நோய் தொற்றை கண்டறிவதற்கான பல்ஸ் மீட்டர் கொண்டு மக்களிடையே பரிசோதனை மேற்கொண்டு வருகின்றனர். அந்த வகையில் இன்று Kovai மாநகராட்சி மத்திய மண்டல பகுதியில் கொரோனா தடுப்பு பணிகள் சித்தாபுதூர், அரிபுரம், ரத்னபுரி, நேரு வீதி போன்ற பகுதிகளில் சுகாதார பணியாளர்கள் பல்ஸ் ஆக்சிமீட்டர் மூலம் ஆக்சிஜன் அளவு கண்டறியப்படுவது, வெப்ப அளவு மானி மூலம் உடல் வெப்பநிலை அளவு கண்டறியப்படுவது ஆகிய பணிகளும் ரத்தினபுரி மாநகராட்சி மேல்நிலைப் பள்ளியில் கொரோனா தடுப்பூசிகள் போடும் பணிகளும் நடைபெற்றது. ஸ்ரீ ராமகிருஷ்ணா புற்றுநோய் சிகிச்சை மற்றும் ஆராய்ச்சி மையம் சார்பாக புதிய வாட்ஸ்அப் பாட் அறிமுகம். புற்றுநோய் மற்றும் கோவிட்-19 பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்த ஸ்ரீ ராமகிருஷ்ணா புற்றுநோய் சிகிச்சை மற்றும் ஆராய்ச்சி மையம் சார்பில் புதிய வாட்ஸ்அப் பாட் அறிமுகம் செய்துள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் மே 31 உலக புகையிலை எதிர்ப்பு தினம் 2021 கொண்டாடப்படுகிறது. அந்த வகையில் இன்று Kovai ராமகிருஷ்ணா மருத்துவமனையில் புகையிலை தினம் கொண்டாடப்பட்டது. இதில் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையில் புகையிலை பயன்பாட்டின் ஆபத்தை பொதுமக்களுக்கு உணர்த்த ஒவ்வொரு ஆண்டும் உலக புகையிலை எதிர்ப்பு தினம் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. ஸ்ரீ ராமகிருஷ்ணா புற்றுநோய் சிகிச்சை மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் இயக்குனர் டாக்டர் குகன் கூறியதாவது: இந்த ஆண்டின் கருத்தாக கைவிட உறுதி உள்ளது. புகையிலையை கைவிட்டு ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ மக்களுக்கு ஊக்கமளிக்க வேண்டும். ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையின் ஒரு அங்கமான ஸ்ரீ ராமகிருஷ்ணா புற்றுநோய் சிகிச்சை மற்றும் ஆராய்ச்சி மையம் ஒரு புதுமையான யோசனையை உருவாக்கியுள்ளது. டிஜிட்டல் யுகத்தில் வாழும் இளைஞர்களிடையே அதிகபட்ச விழிப்புணர்வு தளத்தை உருவாக்கியுள்ளது. எங்களது மையம் புகையிலை மட்டுமின்றி அது தொடர்பாக வரும் புற்றுநோய், கொரோனா தொற்றுநோய் உள்ளிட்ட விழிப்புணர்வு தர செயற்கை நுண்ணறிவை ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அடிப்படையாக கொண்ட வாட்ஸ்அப் பாட் ஒன்றை ஆங்கிலத்திலும் தமிழிலும் வடிவமைத்துள்ளோம். கடினமானதாக தோன்றினாலும் இதன் பயன்பாடு எளிதானது. இதில் 63 64 57 82 69 என்ற எண்ணை சேமித்துக் கொண்டு வாட்ஸ்அப்பில் ஹாய் என அனுப்பினால் போதும், உங்களுக்கு பாட்டானது தகவல் தொடர்பை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களது விருப்ப மொழியை தேர்வு செய்தால் அந்த மொழியில் காரணிகளையும் அது தொடர்பான காணொலியையும் பெறலாம் எனவும் இந்த பாட் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை வளாகத்தில் 2021 மே 31 இன்று பொதுமக்களுக்கு அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. துவக்க விழாவில் மருத்துவமனை அறக்கட்டளை நிர்வாக அறங்காவலர் டி லட்சுமி நாராயணசாமி தலைமை வகித்தார். டீன் சுகுமாரன், ஸ்ரீ ராமகிருஷ்ணா புற்றுநோய் சிகிச்சை மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் இயக்குனர் டாக்டர் பி குகன் மற்றும் பணியாளர்கள் பங்கேற்றனர்.
உலக சுகாதார நிறுவனம் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மருத்துவமனைகள், புற்றுநோய் மையங்கள்ல புகையிலை எதிரான விழிப்புணர்வு நடத்தணும்னு சொல்லியிருக்காங்க. புகையிலை வந்து யார் விடுகிறார்களோ அவர்கள் வெற்றி பெற்றவர்கள்ங்கிற ஒரு தீமோட இந்த வருஷத்தோட புகையிலை எதிர்ப்பு தினத்தை இது பண்றாங்க. நாம் நம்ம ராமகிருஷ்ணா புற்றுநோய் மையத்தின் சார்பில் நம்ம ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை யூஸ் பண்ணி வாட்ஸ்அப் பாட் அப்படிங்கிற ஒரு இது செயலியை உருவாக்கி இருக்கிறோம். இதில் வந்து புகையிலைனால வரக்கூடிய புற்றுநோய்கள், புற்றுநோய் இல்லாமல் மற்றும் மாரடைப்பு, பக்கவாதம், அப்புறம் கோவிட்-19 வந்து புகையிலை என்னென்ன பாதிப்புகளை ஏற்படுத்தும், புகையிலை பழக்கத்தை விடுறதுனால அவங்களுக்கு என்னென்ன நன்மைகள் இருக்கு அப்படிங்கிறத ஒரு தொலைபேசி எண் இருக்கோம். அந்த தொலைபேசி எண்ணுக்கு போய் அவங்க ஹாயின்னு சொல்லிட்டு அந்த சேட்டை ஆரம்பிக்கலாம். ஆரம்பிச்சாங்கன்னா 1 2 அப்படின்னு வரும். அதுல இங்கிலீஷ், தமிழ் வரும். அவங்க எந்த மொழியை தேர்ந்தெடுக்கணுமோ அவங்க அந்த நம்பர் அடிச்சா தேர்ந்தெடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அவங்க எந்த நோயை தேர்ந்தெடுத்தாலும் அதுக்கு பின்னால அது கீழே ஒரு 7-8 சப்டிவிஷன் மாதிரி இருக்கும். என்னென்ன நோயினுடைய பிரிவுகளை அவங்க அறிந்து கொள்ள விரும்புகிறார்களோ அந்த எண்களை எழுத்தி அதற்கான விளக்கத்தை பெற்று முழுமையான தெளிவு பெறலாம், விழிப்புணர்வு பெறலாம். எல்லோரும் இதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஈஷா மயானங்களில் கொரோனாவால் காலமானவர்களை இலவசமாக தகனம் செய்யலாம். Tamilnadu டில் ஈஷாவின் பராமரிப்பின் கீழ் இயங்கும் 18 மயானங்களில் கொரோனாவால் உயிரிழந்தவர்களின் உடல்களை அடுத்த 3 மாதங்களுக்கு இலவசமாக தகனம் செய்யலாம். இது தொடர்பாக ஈஷா அறக்கட்டளை தனது ட்விட்டர் பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், ஈஷா மயானங்கள் கோவிட் தொற்றால் காலமானவர்களுக்கு கட்டணமின்றி தகன சேவையை அடுத்த 3 மாதங்களுக்கு வழங்கும். இந்த உயிர்கொல்லி வைரசுக்கு அன்பிற்குரியவர்களை பறிகொடுத்தோருக்கு ஆதரவாய் இருக்க விரும்புகிறோம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த பதிவு தமிழக முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின், சுகாதாரத்துறை அமைச்சர் திரு மா. சுப்பிரமணியன் மற்றும் தமிழக சுகாதாரத்துறை ஆகியோருக்கு டேக் செய்யப்பட்டுள்ளது. ஈசா சார்பில் கோவையில் 12 மயானங்கள், சென்னையில் 4, நாமக்கல் மற்றும் நெய்வேலியில் தலா 1 என மொத்தம் 18 மயானங்கள் பராமரிக்கப்பட்டு வருகிறது. Kovai மாநகராட்சி மேற்கு மண்டல பகுதிகளில் நடைபெற்று வரும் கொரோனா தடுப்பு பணிகளை மாநகராட்சி ஆணையர் பி. குமாரவேல் பாண்டியன் அவர்கள் நேரில் ஆய்வு செய்தார். Kovai மாநகராட்சி மேற்கு மண்டல பகுதியில் நடைபெற்று வரும் கொரோனா தடுப்பு பணிகள் குறித்து மாநகராட்சி ஆணையாளர் திரு குமாரவேல் பாண்டியன் அவர்கள் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். Kovai மாநகராட்சி மேற்கு மண்டலம் வடவள்ளி, முல்லை நகர் ஆகிய பகுதிகளில் சுகாதார பணியாளர்கள் வீடு வீடாக சென்று பொதுமக்களுக்கு சளி, காய்ச்சல் கண்டறியும் பணிகள் குறித்தும், பல்ஸ் ஆக்சிமீட்டர் மூலம் ஆக்சிஜன் அளவினை கண்டறியும் பணிகள் குறித்தும், தெர்மாமீட்டர் மூலம் வெப்ப அளவினை கண்டறியப்படும் பணிகள் குறித்தும் சுகாதார பணியாளர்களுக்கு அறிவுரை வழங்கினார். பின்னர் பல்ஸ் ஆக்சிமீட்டர் மூலம் பொதுமக்களுக்கு ஆக்சிஜன் அளவு கண்டறியப்படும் பணிகள் நடைபெற்று வருவதை நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அதனைத் தொடர்ந்து மேற்கு மண்டலம் மேட்டுப்பாளையம் சாலையில் அமைந்துள்ள மொத்த காய்கறி கொள்முதல் மார்க்கெட்டில் Kovai மாநகராட்சியில் உள்ள 5 மாவட்டங்களுக்கும் அந்தந்த பகுதிகளுக்கு காய்கறிகள் பிரித்து அனுப்பப்படும் பணிகள் நடைபெற்று வருவதை வேலை வாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை இயக்குனர் கி. வீரராகவ், மாநகராட்சி ஆணையாளர் மற்றும் தனி அலுவலர் பெ. குமாரவேல் பாண்டியன், மாநகராட்சி துணை ஆணையர் ச. மதுராந்தகி அவர்கள் ஆகியோர் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். இந்த ஆய்வின் போது மேற்கு மண்டல செயற்பொறியாளர் சரவணகுமார், மண்டல சுகாதார அலுவலர் குணசேகரன், சுகாதார ஆய்வாளர்கள், சுகாதார மேற்பார்வையாளர்கள் மற்றும் மாநகராட்சி அலுவலர்கள் உடனிருந்தனர். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். ஆபரண தங்கம் கிராம் ஒன்றிற்கு 4628 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. வெள்ளி கிராம் ஒன்றிற்கு 76 ரூபாய் 80 காசுகளுக்கு விற்கப்படுகின்றது. இத்துடன் Kovai நிகழ்வுகள் நிறைவடைகின்றது. தினமும் இரவு 7 மணி, இரவு 10 மணி, காலை 8 மணிக்கு Kovai நிகழ்வுகளை காண தவறாதீர்கள். நன்றி, வணக்கம்.